கன்னி ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். கன்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்மையான ராசி. அதை வந்து பார்த்திங்கன்னா அனிச்ச மலர் மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணணும். அவங்களோட மன் மனசு வந்து ரொம்ப மென்மையான மனசுங்கிறதுனால இப்போ அனிச்ச மலருங்கிறது வந்து நம்ம பார்த்துக்கவும் பார்க்கலையோ திருக்குறள்லேருந்து பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குல்ல, அவங்களோட மென்மையான மனசை புரிஞ்சு நடந்துட்டோம்னா நமக்கு கிடைக்கிறதெல்லாம் அதுலேருந்து நல்ல நறுமணம் கிடைக்கும். அதை விட்டுட்டு அந்த பூவை கசக்கணுன்னா அந்த கசக்குலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சாறு வந்து கசப்பாகவும் இருக்கும், விஷமாகவும் இருக்குங்கிறதுனால அவங்கள நம்ம ஹேண்டில் பண்ணுறதை வச்சு தான் நம்ம நல்ல வகையில் பயன்படுத்திக்கலாங்கிறது கன்னி ராசியோட முக்கியமான ரகசியமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும், இந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு ராசிநாதனான புதன் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து ஆறாம் இடமான கும்பத்தில் இருக்குது. புதன் வந்து கும்பத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்தை விட ஆறாம் இடம் இந்த ராசிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது புதன் வந்து தனியாக அல்ல, ராசிக்கு ஒரு பக்கம் பார்க்கும்போது ராசிக்கும் பத்தாம் இடத்துக்கும் உரிய கிரகமான புதன் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுனால ஏதோ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் சற்று குறைவாக இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீலிங் ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வேலை செய்கிறதுனால பெரிய அளவுக்கு மனநிறைவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்துக்கிட்டு இருப்போம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த புதனோட ராகு சேர்ந்து இருக்கிறதுனால திடீர்னு ஏறுற மாதிரியும் திடீர்னு இறங்குற மாதிரியும் திடீர்னு உற்சாகமாகவும் திடீர்னு பார்த்திங்கன்னா ரொம்ப மனசஞ்சலமாகவும் இந்த மாதிரி மனநிலைகள் வந்து தொடர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா. நம்ம கொடராட்டினம் சுற்றுறது ரங்கராட்டினம் சுற்றுறதும்பாங்கள்ல, ஒரு பக்கம் ஏறும் இன்னொரு பக்கம் இறங்குற மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதும் மனநிலை கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். வேறு வழியும் இல்லை, நாம் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் உரிய கிரகமும் பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அதுவும் வந்து கும்பத்தில் தான் இருக்குது. முதல் ரெண்டு வாரத்துக்கு வந்து அங்கே இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இவர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆடை அணிகலன்களோட சேர்க்கை வந்து இந்த மாதம் கொஞ்சம் சற்று அதிகமாக தான் இருக்கும். அதனால் பெரிய நெருக்கடி அப்படின்னு எதிர்பார்க்க வேணாம். ஏதாவது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சின்னது வெள்ளியிலையோ இல்லை வந்து வேறு ஏதோ இல்லை வந்து சொல்ல போனால் இமிட்டேட்டிங் ஜுவல்லரின்னு சொல்லுவாங்கள்ல, தங்கத்துலேயோ வெள்ளியிலையோ ஏதாவது ஒரு நகையை எடுத்து வைப்பதற்கான சூழல் வந்து இந்த மாதம் உருவாகும். அது வந்து பார்த்திங்கன்னா விழா அல்லது பண்டிகைகளா அல்லது வந்து அவங்களோட பர்த்டே மாதிரி நிகழ்ச்சிகளா என்னன்னு தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் நகையோ அல்லது வேறு ஒரு அணிகலன்களோ இல்லை விலை உயர்ந்த இந்த துணிமணிகளோ அவர்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து கிடைக்குங்கிறத மட்டும் நாம் தெரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகமான சூரியன் வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்குது. இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்க உரிய கிரகம் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது ஒரு வகையில் சிறப்புன்னா கூட இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா செவ்வாயும் அதோடு போய் சேர்றதுனால ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா புதன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, ராகு இருக்குது. இந்த ஐந்து கிரகங்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்கு. அப்போ சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால வேலை செய்கிற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மன நிறைவே இருக்காது. இன்னும் நம்ம ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு வருஷம் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா தேவையில்லாத யாரோ மேலேருந்து நமக்கு ஏதோ டார்ச்சர் கொடுக்குற மாதிரி சில சூழ்நிலைகள் உருவாகும். தனியார் நிறுவனங்களில் இன்றைக்கி தேவையை முற்பட்டு நம்ம சம்பளம் கூட குறைச்சிருந்தால் கூட வேலை செஞ்சிட்ருக்கோம் கூட சரி இந்த வேலையை விட்டு நின்றுலாம் நமக்கு வந்து ஒரு பெரிய டார்ச்சராக இருக்குன்னு நினைக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி வேலையை விட்டு நிற்பதற்கு, வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு வெளியில் வருவதற்கு, இல்லை வந்து நல்ல முக்கியமான வேலைகள் செய்ய விஆர்எஸ் விடுறதுக்கு இந்த மாதிரியான மனநிலை வந்து உங்கள் மனசுக்குள்ளே அதிகமாக தோன்றிக்கிட்டே இருக்கும். தயவு செய்து அதற்கு வந்து மனசில் இடம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் தற்காலிகம்தான், அடுத்த சூழ்நிலையில் மாறிடுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ராசிநாதனோட என்னென்ன கிரகங்கள் இருக்குங்கிறத வச்சு தான் நாம் சில விஷயங்களை முடிவு பண்ணோம். ராசிநாதனே ஆறாம் இடத்துல இருக்கார், அது ஒரு வகையில் நல்லதுன்னா கூட அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த சூழலை வந்து மகிழ்ச்சியாகவோ மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும். அப்படி பார்க்கும்போது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் இடத்துல உட்கார்றது, அதுவும் வந்து ராசிநாதனோட சேர்ந்து உட்கார்றது வந்து எல்லா வகையிலும் மனநிறைவை கொடுக்காதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். செவ்வாய்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து மூணாம் அதிபதி, இன்னொரு பக்கம் எட்டாம் அதிபதி இல்லையா? இந்த மூணுக்கும் எட்டுக்கும் உரிய கிரகமான செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல போய் உட்கார்றது வந்து ஒரு சிறப்பு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகமான சூரியன் அதுவும் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றது சிறப்பு. ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து உட்காரும்போது பார்த்திங்கன்னா இரண்டு நெருப்பு கிரகங்கள் ஆறாம் இடத்துல உட்காந்தா என்ன செய்யும்? வேலை பார்க்குற சூழ்நிலைகள் கடுமையாக பாதிக்கப்படும். நாம் எவ்வளோ தான் கரெக்டாக பண்ணால் கூட யாராவது குறை சொல்லி சொல்லி நம்மளை என்ன பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணிவிடுவாங்க. அல்லது ரெண்டு மூணு பேர் செய்கிற வேலையை வந்து நம்ம தலையில் வந்து விழுந்துடும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடங்களில் உங்களுக்கு ஏதாவது நெருக்கடிகள் ஏற்பட்டுச்சுன்னா அதையே பரிகாரமாக எடுத்துகிட்டு செய்யும்போது அது ஒரு நல்ல பலனை உருவாக்கி கொடுக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்க்கும்போது இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுன்னா அடுத்த மாதத்தோட மூன்றாவது வாரம் நாலாவது வாரம் முழுக்க ஏழாம் இடத்துல போய் சனியோட சேர்க்கிறதுனால சனியால் ஏற்பட்டக்கூடிய சில நட்பு பாதிப்புகள், அந்த வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு பாதிப்புகள், திருமண வாழ்க்கைக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் இந்த சுக்கிரன் போய் அந்த இடத்துல சேர்ந்ததுன்னா ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு வகையில் காரகோ போனாசி கலத்திர பாதிப்பு. ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் இருக்கிற இடத்த வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு பார்ப்போம்ல. ஆனால் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து உட்காரும்போது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே, வாழ்க்கை துணைக்குள்ளார, அடுத்தது நண்பர்களுக்குள்ளார, பார்ட்னர்ஷிப்புக்குள்ளார பார்த்திங்கன்னா ஒரு அன்பும் நம்பிக்கையும் அதிகரித்து அவங்கள நம்ம விடக்கூடாது, காப்பாற்றணுங்கிற எண்ணம். அதே போல் எக்காரணம் கொண்டு நம்ம நண்பரையோ ஒய்ஃபையோ பார்ட்னர்களையோ விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் வந்து ரெண்டு பேருக்குமே தோணுங்கிற சூழ்நிலை வர்றதுனால மாதத்தோட பிற்பகுதி வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாகவும் நல்ல வருவாய் வந்து சேருங்கிறத மட்டும் மனசில் ரொம்ப கவனமாக பதிய வச்சுட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நம்பிக்கையோடு தொடங்கும், நல்ல நம்பிக்கையோடைய முடியும். அடுத்து சாதாரணமாக பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து ஒரு பத்து நாள் இருக்குது. அதுக்கப்புறம் தானே ஆறாம் இடத்துக்கு போகுது.
அந்த நேர காலகட்டங்களில் பார்க்கும்போது பொதுவாக ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து முதல் பத்து நாளுக்கு மனசில் தேவையில்லாத டென்ஷனை க்ரியேட் பண்ணி விட்டுடும். அதனால் மனசில் தேவையில்லாத சஞ்சலங்கள் யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் இதை புரிஞ்சுக்கிட்டு மாற்றிக்கோங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன செலவுகள் வரும். படிப்பு படித்த படிப்பு சரியாக மனசில் ஏறக்க முடியாத ஒரு சூழலும் உருவாகுங்கிறதுனால இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு முதல் வாரம் நெருக்கடியாக இருக்கும், ரெண்டாவது வாரமும் நெருக்கடியாக இருக்கும். மூன்றாவது நான்காவது வாரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறி வருவாய் மனநிலை எல்லாமே மாறிடும். நண்பர்களும் கூட இருக்கிறவங்களும் ரொம்ப அன்பு செலுத்துறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் அவர்களால் மீண்டு வர முடியுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய அளவுக்கு நன்மை பயக்காது. வங்கிகளில் வேலை செய்கிறவங்களுக்கும் ஆசிரியர் பணி செய்கிறவங்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் ஓரளவு இருந்தால் கூட வரக்கூடிய வரவுங்கிறது பார்த்திங்கன்னா ஆகக்கூடிய செலவை விட சற்று குறைவாக இருக்கிறதுனால நெருக்கடியை கொடுக்கும். இப்போதைக்கு குரு வந்து வக்ர நிலையில் இருக்கிறதுனால வரவையும் செலவையும் சேர்த்து கணக்கு போட முடியாது. மிகப்பெரிய அளவுக்கு அந்த குரு நெருக்கடியும் கொடுக்காதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மாத இறுதியில் தான் வந்து இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகுது. என்னதான் செலவு வந்தால் கூட ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இந்த குருவோட பார்வை கிடைக்கிறதுனால செலவு ஒரு பக்கம் அதிகரித்தாலும் அந்த செலவை ஈடு கொடுக்கக்கூடிய வருவாயும் இன்னொரு பக்கம் நமக்கு கிடைக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது. இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பல பேருக்கு வந்து என்னென்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சூழ்நிலையை வந்து அவங்களால முடிவு பண்ண முடியாது. சில பேர் எந்த பிளானும் பண்ண மாட்டாங்க, எல்லாமே நல்லா நடக்கும். சில பேர் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி செஞ்சால் கூட ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். நாளைக்கு என்ன நடக்குங்கிறத நாமளும் தீர்மானிக்க முடியாது, நம்மளை பார்த்து மற்றவங்களும் தீர்மானிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதனால் வந்து எது வந்தாலும் இது வந்து நிரந்தரம் இல்லைங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட பிற்பகுதி பல வழிகளில் நல்ல வருவாய் கிடைக்கும், உறுதியான வருவாயும் கிடைக்கும், தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கான வருவாயும் கிடைக்குங்கிறத கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, கண்டிப்பாக உண்டு. அதே போல் மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள் இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக புதன்கிழமைகளில் காளிங்க நர்த்தனர் அப்படிங்கிற பெயரில் உள்ள கிருஷ்ணரை வழிபடுவது அவர்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும், கெடு பலன்களை எல்லாம் சற்று குறைக்கும். என்ன நேயர்களே, கன்னி ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்து துலாம் ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.